மன்னர்கள் முதல் முக்கிய மனிதர்களையும் முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களையும் பாதுகாக்கவே அந்த காலத்தில் கோட்டைகள் கட்டப்பட்டன. எதிரிகள் எளிதில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மன்னர்களின் கோட்டையை சுற்றி பிரம்மாண்ட மதிர் சுவர் கட்டப்பட்டு இருக்கும். அந்த சுவரை கடந்து வருவது எதிரிகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும். கர்நாடகாவில் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட பல கோட்டைகள் இன்னும் கம்பீரமாக காட்சி அளிக்கின்றன. தற்போது அந்த கோட்டைகள் சுற்றுலா தலங்களாக மாறி உள்ளன. மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள், போருக்கு பயன்படுத்திய பீரங்கி குண்டுகளும் இன்னும் சில கோட்டைகளில் உள்ளது. அதை மக்கள் ஆர்வமாக பார்க்கின்றனர். பெங்களூரில் திப்பு சுல்தான், பேகூர், சிகா சிகாஜலா, சவனதுர்கா, தேவனல்லி, கும்புகவுடா உள்ளிட்ட சில கோட்டைகள் உள்ளன. இந்த கோட்டைகள் பற்றி மக்கள் அதிகம் அறிந்து இருப்பார். ஆனால் மக்கள் அதிகம் செல்லாத ஒரு கோட்டையும் உள்ளது. அது எங்கு உள்ளது என்று இப்பொழுது பார்ப்போம். எப்படி செல்வது என்று பார்ப்போம். பெங்களூரின் மல்லசந்திரா என்ற இடத்தில் மலை மீது அமைந்து உள்ளது. மல்லசந்திரா கோட்டை வட்ட வடிவில் இருந்து கோட்டையின் உச்சிக்கு சென்று பார்த்தால் சுதந்திர போராட்ட வீராங்கனை ராணி சென்னம்மா குதிரை மீது அமர்ந்து கையில் வாளை பிடித்து இருப்பது போன்ற பிரம்மாண்ட சிலை உள்ளது. அந் இந்த சிலை அங்கு வரும் சுற்றுலா பயணியரை வெகுவாக கவரும் வகையிலும் உள்ளது. சிலை முன்பு நின்று உற்சாகமாக செல்பி எடுத்துக் கொள்கின்றனர். கோட்டையை சுற்றி பார்க்கும்போது கால் வலித்தால் சிறிது நேரம் அமர்ந்து ஓய்வு எடுக்கும் வகையில் கல் தூண்கள் போடப்பட்டு உள்ளன. கோட்டை மீது நின்று மல்லசந்திரா மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளை பார்க்க பிரமம் பிரம்ம பிரமிப்பாக இருக்கும். கோட்டை உச்சி பகுதியில் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடவும் ஏற்ற இடமும் உள்ளது. பூங்கா தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். மெஜஸ்டிக் பஸ் நிலையத்தில் இருந்து மல்லசந்திரா பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்து உள்ளது.
சிக்கனப சிக்கபனவரா செல்லும் பி. எம். டி. சி. பஸ்களில் செல்லலாம். மெட்ரோ ரயிலில் சென்றால் தாசரஹள்ளியில் இறங்கி அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கோட்டையை அடையலாம். மன்னராட்சி வேண்டும் நேபாளத்தில் போராட்டம். மேட்டுப்பாளையம் சாலை விரிவா விரிவாக்கத்துக்காக ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து எட்டு மரங்கள் வெட்டப்பட்டு உள்ளன.